அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி விலாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி விலாக் என்னென்னா, நம்ம வந்து இந்த கொல்லையெல்லாம் கூட்டி விட்டுடலாம். கொல்லையெல்லாம் ரொம்ப குப்பை சேர்ந்து போய் கிடக்குது. 2-3 நாளாக கொல்லையை க்ளீன் பண்ணலை. இன்றைக்கி தான் வந்து க்ளீன் பண்ணிடலாம்னு வந்திருக்கிறேன். பாருங்கள் குப்பை எவ்வளோ சேர்ந்துருக்குதுன்னு. அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டோமாக்க கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ வந்து 2-3 நாளாக நான் எதுவுமே பண்ணலை. சும்மா செடிகளுக்கு தண்ணி மட்டும் அடித்து விடுவேன். இதையெல்லாம் கூட்டி விடாமல் விட்டுட்டேன். இப்போ நிறைய குப்பை சேர்ந்துருச்சு. இப்போ இதெல்லாம் கூட்டி விட்டு நல்லா க்ளீன் பண்ணிடலாம். நம்ம வீட்டில் கனகாமர செடி, வெத்தலை கொடி, அப்புறம் வந்து முருங்கை மரம். முருங்கை மரத்துக்கே நிறைய குப்பை சேரும். முருங்கை மரம், அப்புறம் வந்து கருவேப்பிலை மரம், எலுமிச்சை மரம்லாம் நிற்கிது. அதனால் குப்பை நிறைய சேர்ந்துருது. பாருங்கள், இப்போ கூட்டி விட்டாச்சு. எவ்வளோ க்ளீனாக இருக்குதுன்னு பாருங்கள். கூட்டி விட்டு பார்த்தாவே நமக்கே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இப்போ தண்ணி அடித்து விட்டுடலாம். நான் எப்போவுமே செடிகளுக்கு தண்ணி விடும்போது கொல்லை ஃபுல்லாக தண்ணி அடித்து விட்டுருவேன். வீட்டுக்குள்ளே இருக்கும்போது நம்ம குளு குளுன்னு இருக்கும், வெக்கைக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். அதுக்காகத்தான் நான் வந்து எல்லா இடமுமே தண்ணி அடித்து விட்டுருவேன். இப்போ செடிகளுக்குமே தண்ணி அடித்து விட்டாச்சு. இப்போ வந்து வாஷிங் மிஷினில் துணி போட்டிருந்தேன், அதுவுமே துவைச்சி முடிஞ்சிருச்சு. அதையுமே எடுத்து காய போட்டுடலாம். நாம் வந்து அப்போ மிஷின் வர்றதுக்கு முன்னாடி நாமெல்லாம் வந்து கையால் தான் துவைச்சிக்கிட்டு இருந்தோம். எவ்வளோ துணியாக இருந்தாலும் அலுப்பு இல்லாமல் நம்ம துவைச்சிக்கிட்டு இருப்போம். இப்போ வந்து மிஷினில் போட்டு எடுத்து அதை காய போடுறதே நம்மளுக்கு பெரிய வேலையாக இருக்குது. நம்ம கையால் துணி துவைக்கும் போது நம்ம வந்து அவ்வளோ சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருந்தோம். இப்போ வந்து சோம்பேறித்தனமாக போச்சு நமக்கு. அதுக்கப்புறம் வந்து அரிசி தீர்ந்து போச்சு. அரிசிக்கு சொல்லியிருந்தேன். அரிசியுமே வந்து 2 நாள் ஆகுது, அதை எடுத்து வைக்க முடியலை. இன்றைக்கி தான் அதுக்கு நேரம் வந்திருக்குது போல். இப்போ அரிசியுமே டம்மில் எடுத்து போட்டு வச்சிடலாம். அரிசியும் எடுத்து போட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்து ஸ்டவ்வையுமே க்ளீன் பண்ணிட்டேன். ஸ்டவ்வை க்ளீன் பண்ணி வச்சுட்டு உலையை ஊற்றி வச்சாச்சு சோறாக்குறதுக்கு. அரிசியும் போட்டுடலாம். இப்போ சோறுமே அடுப்பில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஈரல் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, மட்டன் ஈரல். அதைத்தான் வந்து ஒரு கிரேவி பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு ரசம் வச்சிடலாம், ஒயிட் ரைஸு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக தான் இன்றைக்கி ஸ்பெஷலாக எதுவுமே செய்யலை. நாங்கள் 3 பேர்னால 3 பேர்த்துக்கு தான் இன்றைக்கி சமைக்கிறேன். அதனால் வந்து சிம்பிளாக தான் செய்கிறோம்.
அப்புறம் வந்து நம்ம எப்போவுமே வந்து அப்போலாம் நாங்கள் கல்யாணம் பண்ணி வந்த புதுசுலலாம் அம்மியில் தான் மசாலாலாம் அரைப்போம். அப்போ நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும் அரைக்கிறதுக்கு, நம்மளுக்கு கொஞ்சம் குசியாகவும் இருக்கும் மசாலா அரைக்கிறதுக்கு. இப்போ வந்து மசாலாலாம் பொடி வந்ததுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து ரொம்ப சோம்பேறித்தனமாக போச்சு. நானும் அம்மியில் அரைக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் எப்போவாவது ஒரு தடவை நான் அம்மியில் அரைக்கத்தான் செய்வேன். அம்மியில் அரைக்கிறது அது ஒரு டேஸ்ட்டு தான். குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அம்மியில் அரைச்சி வச்சோமாக்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஈரெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அதை வந்து தாளித்து விட்டுடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. பட்டை கிராம்பு ஏலக்காயெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு அப்புறம் வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். கருவேப்பிலை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ தக்காளி பழம் வெட்டி சேர்த்துடலாம். இதில் 2 தக்காளி வெட்டி சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சிருக்கிற ஈரலை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். விட்டுட்டு இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள் எல்லாம் சேர்த்துடலாம். மிளகு பொடி எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா வதக்கி விட்டு மூடி போட்டு மூடி நல்லா சிம்மிலே விட்டு வேக விடலாம். நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா தண்ணியெல்லாம் வற்றி சுருண்டு வருது. இன்னும் நல்லா சுருண்டு வரணும். நல்லா வேகட்டும். நல்லா ஒரு தடவை கிளறி விட்டு மூடி விட்டுடலாம். அப்பப்போ நம்ம திறந்து பார்த்து கிளறி விடணும், இல்லாட்டா அடி பிடிச்சிரும். இப்போ வந்து நம்ம ரசமும் வச்சிடலாம். ரசத்துக்கு ஒரு பக்கம் நான் தாளிச்சிட்டு ரசமும் வைக்கிறேன். அவ்வளோதான், ரசமும் வச்சாச்சு.
இப்போ இன்னொரு தடவை ஈரலை திறந்து பார்த்துக்கலாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா வந்து சுருண்டு வந்துக்கிட்டு இருக்குது. இன்னொரு தடவை நல்லா கிண்டி விட்டு வச்சிடலாம். நல்லா சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி நல்லா கிளறி விட்டுறலாம். கிளறி விட்டு மூடி விட்டுறலாம். இது ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நாம் இப்போ வந்து கொஞ்சம் தாகமாக இருக்குது, ஜூஸ் போட்டு குடிச்சிடலாம். நான் லெமன் எடுத்துகிட்டு வந்து ஜூஸ் போட்டுருக்கிறேன். ஜூஸுமே போட்டு குடிச்சிட்டு அப்புறம் மற்ற வேலையில் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், கிரேவியுமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ லஞ்சுக்கு வந்து நம்ம ஒயிட் ரைஸு, அப்புறம் வந்து ரசம், அப்புறம் வந்து மட்டன் ஈரல் கிரேவி தான் வச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட சப்போர்ட் நம்ம சேனலுக்கு எப்போவுமே ரொம்ப முக்கியம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.